ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கு Jaffna Samayalஇல் வாழைக்காய் வர வைக்க போகிறேன். அதுக்கு மூன்று வாழைக்காயை தண்ணியில் போட்டு உப்பும் மஞ்சளும் போட்டு அவிக்கிறேன். அதை முக்கால் பதத்துக்கு அவிச்சா சரி. அவிச்சு இந்த எடுத்துட்டேன். எடுத்து போட்டு தோலை உரித்து போட்டு தொந்தா தோலை உரித்து இந்த மூன்று வாழைக்காய் வச்சிருக்கிறேன். இதை கரெக்ட் கரெக்டாக நாங்கள் ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி அதை எடு எடுத்து வச்சு போட்டு இப்போ வர வைக்கிற மாதிரி வைக்க போகிறோம். வர வறுக்க போகிறேன். வர வறுக்க போகிறேன். அதுக்கு முதல் தாளிக்கிறதுக்கு கடுகு சீரகம் எல்லாம் போட போகிறேன். இந்த இப்படித்தான் செய்து வச்சுக்கிறேன் வாழைக்காயை. பிறகு அதுக்குள்ளே வெங்காயம் கடுகு சீரகம் போட்டு தாளிக்கிறதுக்கு போட்டுட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு செத்த மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்கிறதுக்கு எல்லாம் இதாக செய்து போட்டு அப்புறம் அது நல்ல ப்ரௌனாக வர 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 மாதிரியே அதையும் போட்டு வறுக்கிறது தான் இனி. அதுக்கு இந்த இப்போ அதுக்குள்ளே போட்டுட்டேன். போட்டு வறுக்கிறேன். நல்லா சூடாக வ சூடாக இனி இதுக்கு உப்பு போட வேணும். உப்பு இப்போ உப்பை போட போகிறேன். இப்போ உப்பையும் போட்டுட்டு மஞ்சள் மற்றது மிளகு மிளகும் நச்சீரகம் சேர்ந்த தூள் தூள் பவுடரும் போட போகிறேன். இந்த உப்பு போட்டுட்டேன். இனி மஞ்சளும் மிளகு தூளும் போட்டுட்டு நல்லா வறுக்க வேணும். அது கூட இப்போ மஞ்சள் போட்டுட்டு அப்புறம் மிளகாய் செத்த மிளகாய் இருக்குது தானே, செத்த மிளகாயை கிரைண்டரில் போட்டுட்டு அதை ரெண்டு ரெண்டு அடித்து போட்டு கிரைண்டரில் அதையும் தூவி விடுறேன். அதையும் தூவி போட்டேன். அதுக்கு நல்ல வித்தியாசமாக அந்த வரைக்கு போட அது நல்லா இருக்கும். அதையும் போட்டு நல்லா வறுக்கிறேன். வறுக்கைக்கில் கொஞ்சம் மிளகு நச்சீரந்தூளும் போட்டேன் நான். போட்டுட்டு அப்படியே நல்லா வறுத்துன்னு வர இனி தேங்காய்ப்பூ தேங்காய்ப்பையும் இதுக்குள்ளே போட வேணும். கொஞ்சம் தேங்காய்ப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா வறுக்க வேணும். இந்த இப்போ இப்படியே போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு ஓகே தேங்காயும் போட்டாச்சு. இனி நல்லா வறுத்துட்டு இந்த வரை வந்து சோறு புட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். நல்ல சைவ கறியில் கூட சேர்த்து சாப்பிடவும் நல்லது. மச்சக்கறியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் இது நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you, bye.